கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நீதிமொழிகள் 13:3 இப்படி சொல்லுகிறது: தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான். ஒன்று, வாயை காக்கிறவன். இன்னொன்று, உதடுகளை விரிவாய் திறக்கிறவன், வாயை திறக்கிறவன். ஒருத்தன் பூட்டுகிறவன், ஒருத்தன் திறக்கிறவன். சில இடத்துல பார்த்தீங்கன்னா சில மக்கள் சல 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 சலன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்மளை விட மாட்டாங்க. தாங்க செய்கின்ற செயல்களெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே புழுபுழுப்பா இருக்கும். சரிதானா? இன்னும் சிலர் இருப்பாங்க, ஒன்றும் பேச மாட்டாங்க. அதுக்கு கூட கிராமத்துல இப்படி ஒரு பேர் வைப்பாங்க, அமைக்கி அறுத்தவன் அல்லது அமைக்கி அறுத்த கள்ளி அப்படின்னா பேர் வைப்பாங்க. வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் என்ன? தன் வாயை காக்கிறவன். அன்னெசரியாக தேவையில்லாத பேச்சுக்கள் வாயில வரக்கூடாது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வேத வசனங்கள் நிறைந்த வார்த்தைகளாக இருக்கணும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசும் பொழுதுதான், தேவையில்லாத சம்பாஷணைகளுக்கு கூட நம்ம இடம் கொடுக்கும் பொழுது, மூணாவது நபரை குறித்த ஒரு பேச்சு கூட நமக்கு வந்து அதுவே நமக்கு இடரலை உண்டு பண்ணக்கூடிய அளவிற்கு அது மாறிவிடும். நீ அப்படி பேசிக்கிட்டு இருந்தியாமே, நீ அப்படி சொல். இந்த உலகம் கண்ணு காது வச்சு பேசக்கூடிய உலகம். எனவே நம்ம வாயை காத்துக்கிட்டோம்னா நிறைய விஷயத்துல நம்ம கவனமா இருப்பதற்கு அது ஏதுவாக காணப்படும் என்பதிலே அது சந்தேகம் இல்லை. ஆண்டவரே, நாங்கள் தேவையில்லாமல் எங்களுடைய வாயை நாங்கள் பேசாதபடிக்கு நீர் எங்களை காத்துக்கொள்ளும். சில குடும்பங்களை பார்த்தீங்கன்னா சில ஆண்கள் புழு புழுன்னு கிடப்பாங்க, சில பெண்கள் புழு புழுத்துக்கிட்டே கிடப்பாங்க. ஏதோ ஒரு காரியம் எதிர்மறையாக நடந்துச்சுன்னா அதையே சொல்லி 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 காட்டிக்கொண்டு கிடக்கிற மக்கள் இருக்கிறாங்க. இவர்களுக்காக தான் வேதம் சொல்றது, வாயை காத்துக்கொள், வாயை காத்துக்கொள். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கிருபையாக தந்திருக்கிற வாயை சரியாய் காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். கேட்போமா? நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு தந்திருக்கிற நல்ல வாயை உமக்கு பிரியமான முறைகளில் பயன்படுத்த, தேவையற்ற இடங்களில் திறக்காதபடி காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.